முத்துப் பொண்ணு வாமா முத்தமிடலாமா, அக்கம் பக்கம் யாரும் இல்லை கட்டிக்கொள்ளலாமா, தோளுக்கு மேலே மாலையை போட்டு சும்மா சும்மா தொடலாமா, முத்தமிடும் மாமா சத்தம் செய்யலாமா, அக்கம் பக்கம் பார்க்கும்போது கட்டிக்கொள்ளலாமா, முன்னும் பின்னும் சொந்தமில்லாமல் சும்மா சும்மா தொடலாமா. ஆதாரம் வேண்டும் உன் தாரம் என்று சொல்ல, ஓர் அச்சாரம் வேண்டும் சம்சாரம் என்று சொல்ல, ஆளான பெண்ணே என் ஆசை ஒன்றே போதும், ஓர் நாளான போது உன் கன்னம் அதை கூறும். வண்ண கூந்தல் தாலாட்டும் என்றன் மேனி தேரோட்டும், இந்த ஆரம்பம் சரிதானா? முத்து பொண்ணு வாமா முத்தமிடலாமா, அக்கம் பக்கம் பார்க்கும்போது கட்டி கொள்ளலாமா, தோளுக்கு மேலே மாலையை போட்டு சும்மா சும்மா தொடலாமா. பூ போட்ட சேலை என் மேலே வந்து மோத, உன் பொன்னான மேனி என் போதை கொஞ்சம் ஏற்ற, ஏறாத போதை இன்றேறி விட்டதாலே உன் பாராத பார்வை நீ பார்ப்பது என்ன வேலை. என் வண்ண கூந்தல் தாலாட்டும் எந்தன் மேனி தேரோட்டும், இது ஆனந்த தாலாட்டு. முத்து பொண்ணு வாமா முத்தமிடலாமா, அக்கம் பக்கம் யாரும் இல்லை கட்டி கொள்ளலாமா, தோளுக்கு மேலே மாலையை போட்டு சும்மா சும்மா தொடலாமா, முத்தமிடு மாமா சத்தம் செய்யலாமா, அக்கம் பக்கம் யாரும் இல்லை கட்டி கொள்ளலாமா, முன்னும் பின்னும் சொந்தமில்லாமல் சும்மா சும்மா தொடலாமா.